ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஃபியாவுக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால் மார்னிங் வந்து ஆஃபியாவை ஸ்கூலுக்குமே வந்து கிளப்பி விட்டாச்சு. காலையில் எழுந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவி ஒர்க்காக தான் போயிட்டு இருந்துச்சு. அதனால் சரி ஸ்கூல் போக மாட்டேன்ட்டு ஒரே இடம், சரி நம்ம ஸ்கூல் அனுப்பி விட்டால் தான் சரி வரும் அப்படின்ட்டு ஸ்கூலுக்குமே வந்து அனுப்பி விட்டாச்சு. அனுப்பி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்குமே இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் இன்றைக்கி முழுக்க முழுக்க ஆஃபியோடைய பர்த்டே அப்படின்றனால அவளுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இது எல்லாமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். சாப்பாடு இது வந்து தால்ச்சா, சிக்கன் சால்னா இதெல்லாம் தான் வந்து செஞ்சுருந்தோம். மதியானம் நாங்களுமே வந்து சாப்பிட்டுட்டு காலையில் ஆஃபியாக்கு வந்து இருக்கிற சாப்பாடை வந்து கொடுத்து விட்டுட்டேன். எக் ரைஸ் தான் வந்து கொடுத்து விட்டுருந்தேன். அதோட முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்துமே ஆஃபியை கூப்பிட்டு வந்தாச்சு. கேக் ப்ரோ கடைக்கு தான் வந்து போயிருந்தேன். போயிட்டு நம்ம வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குமே வந்து அங்கே போயிட்டு பாப்பாவுக்கு வந்து வாங்கியாச்சு. அங்கே நிறைய கேக்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து நாங்கள் எப்போதுமே யூஸ்வலாக வாங்குறது பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கு தான். போயிட்டு ஃப ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேர்லேயே போய் பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்குமே வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அது மேலே சாக்லேட்ஸு வித் வந்து ஓரியோ பிஸ்கட் இதெல்லாம் வச்சு நேம்லாம் எழுதி சூப்பராகவே வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. மற்ற கடையோட இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேக் டேஸ்ட்டுமே ரொம்பவும் டே நல்லா இருக்குது. இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அவங்கள்ட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வெளியில் மற்ற கடையில் வாங்குறத விட இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கம்மியாக தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நானுமே போய் வாங்கியிருந்தேன். இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபியாவுக்கு சிக்ஸ்த்து பர்த்டே. ஸோ அதனால் எல்லாருமே வந்து ஆஃபியாக்காக வந்து துவா செய்யுங்க. அவளுக்கு வந்து ரொம்பவே வந்து எக்ஸைட் ஆகிட்டா. கேக்கு அப்புறம் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போட்டு சாக்லேட்ஸ் இதெல்லாம் வச்சு அத்தா அம்மா கூட தான் வந்து கேக் வந்து கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணால் அவள் சந்தோஷமாக இருந்ததில் எனக்குமே ஒரு சந்தோஷம். ஆஃபியாக்காக வந்து எல்லாருமே வந்து துவா செய்யுங்க.
மீதி கேக் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி குட்டீஸ்ங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுத்தாச்சு. எனக்கு ஒரு பார்சலுமே வந்து இருந்துச்சு. நான் வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கோடு இருந்தோம். ஆனால் அது பார்சல் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சேட் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் டீ கிளாஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப வந்து தின்னாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஆனால் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஓகே தான். ஆனால் தின்னாக இருந்தால் ரொம்ப வந்து ஒரு கஷ்டமாக ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போகனால இதோட முடிச்சிக்கலாம். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக வந்து காஃபியும் போட்டு குடிச்சாச்சு. Thanks for வாட்சிங்.